வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான ஹெல்த்தியான சிகப்பரிசி புட்டு செய்ய போகிறேன். இனிப்பான சிகப்பரிசி புட்டு செய்கிறதுக்கான என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னா, சிகப்பரிசி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நாட்டு சக்கரை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். அதை உடச்சி துருவி எடுத்து வச்சு இப்போது இந்த அரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குவோம். சிகப்பரிசி நல்லா லேசாக கழுவிட்டு நல்லா உலர்த்தி லேசாக காய வச்சு எடுத்துருக்கேன். தண்ணியெல்லாம் இருந்தவொடனே எடுத்து வச்சு இப்போ லேசாக கொரகொரப்பாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். அதே போல் இந்த புட்டு செய்கிறதுக்கான ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்ட்டான புட்டு செய்கிறதுக்கு இந்த அரிசி சிகப்பரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். சிகப்பரிசி ஊற வச்சு மிக்சியில் போட்டு கொரகொரப்பான அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ புட்டு செய்கிறதுக்கான தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி இப்போ புட்டு செஞ்சுருவோம். இப்போ புட்டு செய்கிறதுக்கான தேவையான மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போது சிகப்பரிசி மாவை எடுத்து பிரிஞ்சு வச்சுட்டேன். அதே போல் தேங்காவும் துருவி வச்சுட்டேன். இப்போ தேங்காவை துருவி வச்சு இந்த கொட்டாங்கச்சியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்குவோம். இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். கொட்டாங்கச்சியில் போட்டு எல்லாம் வச்சுருக்கிறேன். தேங்காய்லாம் துருவி அது மேலே தூவி வச்சுருக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குவோம். ஆவியில் வேக வச்சு எடுத்துக்குவோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வச்சு எடுத்துக்குவோம். சிகப்பு அரிசி புட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆவியில் வேக வச்சுருந்துருந்தேன், இப்போ வந்துடுச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போ ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான சிகப்பு அரிசி புட்டு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தா கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அப்புறம் வெல்லம் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து புட்டு, சிகப்பரிசி புட்டு, அப்புறம் வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வாழைப்பழம். சிகப்பரிசி புட்டு பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஹெல்த்தியானது. அதே போல் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நல்லா வேக வச்சு தேங்காய்லாம் போட்டு துருவி மேலே வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு சிகப்பு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான சிகப்பரிசி புட்டு ரெடி.